இந்த இடம் திருவிக்கா நகர். எனது அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு கடை, பெருநகர தென்னை சென்னை மாநகராட்சி உட்பட்ட இடம். இது ரேஷன் கடை, அமுதம் அங்காடி என்று பெயர் இருக்கிறது. இன்று மாலை நடைப்பயிற்சிக்காக எதிரே இருக்கக்கூடிய அந்த கால்பந்து மைதானத்தில் ஒரு பத்து சுற்று நடந்து வந்தேன். அது மூன்று கிலோமீட்டர் போதும். ஒரு நாளைக்கு நான் வந்து மூன்றிலிருந்து நான்கு கிலோமீட்டர் நடப்பது காலையிலும் மாலையிலும் வழக்கம், ஒரு மணி நேரம். அப்படி நான் நடைப்பயிற்சி செய்தால் அது நாலு கிலோமீட்டர் நடந்ததற்கான சமம். இன்று வேறு எங்காவது போகலாம் என்ற எண்ணத்தோடு தான் வந்தேன். ஒரு ஐந்து சுற்று நடக்கலாம் என்ற எண்ணத்தோடு தான் வந்தேன். ஆனால் அந்த எண்ணம் மாறிவிட்டது. பத்து போய்விடலாம் என்று பத்து சுற்று நடந்துவிட்டு தற்பொழுது இந்த இடத்தின் முன்னே நான் நிற்கிறேன். இந்த சாலை பல்லவன் சாலை. இது திருவிக்கா நகரில் இருந்து மாதவரம் ஹை ரோடு என்று சொல்லக்கூடிய தொன்போஸ்கோ அதை சேர்க்கும் சாலை தான் இது. சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். ஒரு முறை திருவிக்கா நகரிலிருந்து அந்த தொன்போஸ்கோ ஸ்கூல் வரைக்கும் நடந்து சென்றால் அரை கிலோமீட்டர், ஐநூறு மீட்டர் என்றே சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நான் முதுமையை பற்றித்தான் பேசப்போகிறேன். முதுமை ஆங்கிலத்தில் Old age என்று சொல்வார்கள். எப்படி வயதானவர்கள் அல்லது முதியவர்கள் என்று எப்படி கணக்கிடுகிறார்கள் என்றால் வருடங்களை வைத்துதான். பிறந்த நாளிலிருந்து முன்னூற்றி அறுபத்தி நாலு அல்லது அறுபத்தஞ்சி நாள், ஒரு நாள் ஒரு வருடம் கடந்துவிட்டால் முன்னூற்றி அறுபத்தஞ்சி நாட்கள் அல்லது அறுபத்தி நாலு நாட்கள் கடந்துவிட்டால் அது ஒரு வருடம், ஒரு வயது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த கணக்கு முறை அப்படித்தான் இருக்கிறது. நான் அறுபது வயதை நெருங்கிவிட்டேன். எழுபதாவது பிறந்த நாள் கொண்டாடிவிட்டேன். இன்னும் எத்தனை வருடங்கள் நான் நடைப்பயிற்சி செய்வேன் என்று, இளமையுடன் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. உடற்பயிற்சி செய்கிறேன், நடைப்பயிற்சி செய்கிறேன், அளவோடு சாப்பிடுகிறேன். என்னுடன் படித்தவர்கள் அல்லது வேலை பார்த்தவர்கள் எல்லோருமே எழுபது வயதை கடந்து விட்டார்கள். ஒரு சிலர் தற்போது உயிருடன் இல்லை. அதிகப்படியாக எழுபத்தி நாலு வயது உள்ள ஒரு நண்பர் இருக்கிறார். எண்பது கூட இருக்கலாம் ஒரு நண்பர் இருக்கிறார். வயது தெரியாது, ஆனால் அவர் முதியவர்தான். உலகத்திலே அதிகமான உயிருடன் வாழ்ந்தவர்கள் வரலாறு இருக்கிறது. அதிகப்படியாக நூற்றி முப்பத்தி ஆறு. சுவாமி சிவானந்தா என்பவர் நூற்றி இருபத்தாறு வயது. அவரை பற்றி காணொளி அடிக்கடி வருகிறது. அதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். முதுமை எதற்காக வருகிறது அல்லது முதுமை எதற்காக ஏற்படுகிறது என்றால், இந்த பல வருடங்கள் இந்த உடல் வாழ்ந்து விட்டதால் அதனுடைய வயது சொல்கிறார்கள். என்று பிறந்தோமோ அந்த நாளிலிருந்து உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே இயங்கத் தொடங்கிவிட்டது. எல்லா உறுப்புகளுமே. அதில் நாலு மிஷின்கள் இருக்கிறது. அது என்னென்ன மிஷின்கள் என்றால் எந்திரங்கள். என்னென்ன எந்திரங்கள் என்றால், ஒன்று இதயம். பிறந்த நாள் பிறப்பதற்கு முன்பே அது இயங்க ஆரம்பித்து விட்டது. படிப்படியாக அந்த இயக்கம் குறையும் பொழுது மரணம் ஏற்படுகிறது. அதுவரை அது இயங்கிக் கொண்டிருப்பதால் அது முதுமையை அடைகிறது, தேய்கிறது, முக்கியமாக தேய்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சுவாச உறுப்புகளான நுரையீரல், இரண்டு நுரையீரல் இருக்கிறது. மூக்கினால் காற்றை உள்ளிழுத்து அது வெளியே வருகிறது. இரண்டு பைகள்தான், அவை சுருங்கி விரிகிறது. அதுவும் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதிலிருந்தே இயங்க ஆரம்பித்து விட்டது. மூன்றாவதாக சிறுநீரகம், கிட்னி என்று சொல்கிறோமே, அதுதான் அதுதான் இரத்தத்தை பிரித்து அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்களை வெளியேற்றுகிறது. அதுவும் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நான்காவதாக மூளை. மூளை பெரிதாக இயங்குகிறது என்று சொல்வதை விட அது உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள், எப்படி ஒரு கணினி கம்ப்யூட்டர் செயல்படுகிறதோ அதுபோல மனித மூளையும் அதுவும் சிந்திக்கிறது, ஒருங்கிணைக்கிறது, உடல் உறுப்புகள் அனைத்தை அனைத்தையும் ஒருங்கிணைக்கிறது. இப்படி செய்கைகளை அது செய்கிறது. சில நேரங்களில் மூளைச்சாவு ஏற்படும். அப்பொழுது இதயம் செயல்படும், நுரையீரல் செயல்படும், சிறுநீரகம் செயல்படும். ஆனால் கால்கள், கைகள் இவை இயங்காது. ஏனென்றால் மூளைதான் கட்டளை விடுகிறது. இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதனால் ஆபத்து வரும் அல்லது நன்மை வரும் என்று ஏற்கனவே ஒரு ப்ரோக்ராம் பண்ணி இருப்பதால் அதுபடிதான் அது செயல்படுத்தும். அது அது கூட நின்றுவிடும் மூளைச்சாவினால். ஸோ இப்படி நம் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தேய்மானம் அடைந்து உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அது எல்லாமே செத்து புதுப்பிக்கொள்கிறது, தானே புதுப்பித்துக் கொள்கிறது. அந்த சக்தி உடலுக்கு இருக்கிறது. உயிரணுக்கள் உயிரணுக்கள் என்று சொல்லப்போனால் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிகப்பணுக்கள், வெள்ளையணுக்கள். இதை தவிர இந்த உடல் அனைத்துமே உயிரணுவால் தான் ஆனது. நாம் பார்க்கக்கூடிய சதைகளோ அல்லது தோலோ அல்ல எதுவாக இருந்தாலுமே உயிரணுக்களால் தான் ஆனது. அதை நாம் எப்பொழுதுமே ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அந்த உயிரணுக்களும் தேய்கிறது, அழிகிறது, புதியதாக புதுப்பித்துக் கொள்கிறது. அதுவே, அதற்கு யாரும் சொல்லித்தரவில்லை.
உதாரணமாக கையிலோ காலிலோ ஏதாவது உடலில் ஓரிடத்தில் சிறு காயம் ஏற்பட்டது, இரத்தம் வந்தது என்றால் அது தானே அதை மூடிக்கொள்கிறது. புதிய உயிரணுக்களை உண்டாக்கி ஏற்படுத்தி அதை மூடிவிடுகிறது. இதெல்லாம் தற்செயலாகவே இயற்கையாகவே நடைபெறுகிறது. முதுமை அடைவது இப்படித்தான். எல்லா உயிரணுக்களும் அழிகிறது, பிறக்கிறது, உறுப்புகள் தேய்கிறது. எப்பொழுது அதன் செயல்பாடுகள் குறைந்து விடுகிறதோ அப்பொழுதெல்லாம் முதுமை வந்ததாக கருதலாம். செரிமானம் கூட குறைந்துவிடும். டைஜஷன் என்று சொல்கிறோமே, அது கூட குறைந்துவிடும். கால்கள் கூட வலிமை இழந்து நடப்பதற்கு சிரமப்படும். கண்கள் கூட பார்வை மங்கிவிடும். சுவாசிப்பதில் கூட சிரமம் இருக்கும். மாடிப்படியில் ஏறுவது இறங்குவது என்பதெல்லாம் மிக மிக கடினமாக இருக்கும். செயலிழந்த நிலை எப்பொழுதோ அந்த முதுமை முதிர்ச்சி அடைந்த நேரத்தில்தான் அது நடைபெறும். மரணமும் மெதுவாகத்தான் நடைபெறும். உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து கடைசியாக மரணம் சம்பவிக்கும். அதுவும் முதுமையில்தான். இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருப்பதால் அதை என்னால் பேச முடிகிறது. இதை பலர் கேட்கவும் செய்கிறார்கள். அவர்களும் என்னுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்கிறார்கள். இந்த வாய்ப்பு எனக்கு இந்த யூடியூப் கொடுத்துள்ளது. அதன் மூலம் நான் பேசி அதை ஒரு காணொளியாக மாற்றி யூடியூபில் பதிவிடுவதால் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், நண்பர்கள் என அனைவரும் அதை பார்க்கின்றனர். சிலர் கருத்துக்களும் சொல்கின்றனர். நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.